சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நல்லா ஹெச்எப்பில் நல்லா டாப் குவாலிட்டியில் இரண்டு தலையீத்து கிடாரிகள் இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு எந்த மாடு பிடிக்குதோ நீங்கள் தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த இரண்டு மாடுகளும் வாங்கிக்கலாங்க. இந்த இரண்டு மாடுகளும் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. ரெண்டுமே தலைச்சங்கிடாரிங்க. நல்ல நல்ல பண்ணையாளர்களுக்கு நல்ல அருமையான மாடுங்க. ரெண்டு மாடை பொறுத்தளவுக்குங்க. ரெண்டு பல் ஆறு பல்லில் ஒரு தெளிவான மாடுகளை இரண்டு மாடுகள் இன்றைக்கி விற்பனைக்கு வந்துக்குதுங்க. உங்களுக்கு எந்த மாடை பிடிச்சிருக்கோ வாங்கிக்கலாங்க. ரெண்டு ஜோடியாக தான் கொடுப்போம் அப்படின்னு நான் சொல்கிறது இல்லைங்க. ஜோடியாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. தனித்தனியாக உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ நீங்கள் உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடுகளை வாங்கிக்கலாங்க. அதாவது விற்பனைக்கு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒயிட் மெஜாரிட்டியில் நொக்கரா ஹெச்எஃப்ங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பிளாக் மெஜாரிட்டியில் நல்லா ஹெச்எஃப்பில் நல்ல மாடுங்க. ஃபஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் மெஜாரிட்டி வர HF மாட்டை பற்றி பார்த்துடலாங்க. இந்த மாடோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா 6 பல் தலையீத்து கருப்பு சட்டை கிடாரிங்க. இது ஒரு 15 to 20 நாளில் மாடு கன்று போடுற கண்டிஷனில் இருக்குதுங்க. மாடு பாருங்கள், நல்ல கொம்பு தலைங்க, நல்ல முகலட்சணம், நல்லா ஜாதியில் சிறந்த மாடுங்க. நல்ல ஏஸ் கொம்பில் நல்லா குட்டை மூஞ்சியில் அருமையான மாடுங்க. மாட்டை பாருங்கள், நல்ல மாடு மடி எந்த அளவுக்கு வச்சுக்குன்னு பாருங்கள். இன்னொரு 15 to 20 நாள் இன்னும் மாடு கன்று போடுறதுக்கு டைம் இருக்குதுங்க. மாடு உங்களுக்கு கன்று போகிற டைமுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்லா ரெண்டு கால் நடக்க முடியாத அளவுக்கு நல்லா அகட்டிட்டு நல்லா மடி வருங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு நல்லா ஜாதியில் அருமையான மாடுங்க. உடம்பு நைஸுங்க, நல்லா இலக்கமான மாடு. கிடாரி பொறுத்த வரைக்கும் தெளிவான கிடாரிங்க. 5 அரியத்துக்கு வச்சுக்கலாங்க. ஒரு தலைச்சனுக்கு ஒரு 18 to 20 லிட்டரு சாதாரணமாக இந்த மாடு கறக்குங்க. ரெண்டு ஜோடி மாடுகளாக ஒரு 40 லிட்டர் வரைக்கும் ஏவரேஜாக கறவை வருங்க. 38 to 40 litre வரைக்கும் கறவை வருங்க. இந்த மாடை பொறுத்தளவுக்கு தலைச்சனுக்கு கண்டிப்பாக ஒரு 18 to 20 litre கறவை கண்டிப்பாக வருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் நேற்றுக்கு டைம் வந்துருக்கணுங்க. 6 பல்லில் தலைச்சனுக்கு கேட்குறங்காட்டிங்க அந்த கறவைக்கு உண்டான நல்லா மெச்சூர் இருக்குதுங்க. மாட்டை பொறுத்தளவுக்குங்க நல்லா எலும்பு கணத்தில் நல்லா ஜாதி பொறுப்பில் தெளிவான மாடுங்க. மாடு நல்லா நோட்டம் போகிறவங்களுக்கு இந்த மாட்டை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லைங்க. பார்த்தாலே கணிச்சுப்பாங்க. நல்லா கறவையில் சிறந்த மாடுங்க. ஒரு கருப்பு சட்டையில் ஒரு நல்ல மாடு, நம்ம மடியாமல் சுத்த சுழி சுத்தல் தெளிவாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுங்கன்னா இந்த மாடை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. அடுத்து இரண்டாவது இன்னொரு மாடு இருக்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ரெண்டு மாடையும் ஜோடியை பாருங்கள். உங்களுக்கு ரெண்டு மாடு ரேட்டுன்னு கடைசி ஃபைனலாக சொல்கிறேங்க. உங்களுக்கு எந்த மாடு பிடிக்குதோ எடுத்துக்கலாங்க. ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டோட டீட்டெயில்னு பார்த்தீங்கன்னா 2 பல் தலையீத்து ஒயிட் மெஜாரிட்டிங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு நல்லா நொக்கரா டைப் மாடுங்க. நொக்கரால ஹெச்அப்புங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு நல்லா பெருவெட்டில் நெட்டு நீளத்தில் தெளிவான கிடாரிங்க. ரெண்டே பல்லு தானுங்க. இன்னும் அடுத்தடுத்த தீத்துக்கு மாடும் பெருசாங்க, கறவையும் கூடி வந்துட்டே இருக்குங்க. தலைச்சனுக்கே ஒரு இதுவும் 18 ஒரு 20 லிட்டர் அசால்ட்டாக மாடு கறக்குங்க. அந்த அளவுக்கு மாடு நல்லா ஜாதியில் சிறந்த மாடுங்க. நல்லா ஒயிட்டில் HF பிடிச்சவங்களுக்கு ஒரு சிறந்த மாடுங்க. இந்த மாடை பொறுத்த வரைக்கும் ஒரு 100 மாடுகள் கட்டினாலுமே கலர் நல்லா எடுத்து கொடுக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா ஜாதியில் சிறந்த கிடாரிங்க.
மாடும் கறவையும் தலைச்சனுக்கு அதிக கறவைத்திறன் எடுத்துக்கலாங்க. அடுத்தடுத்து இது கறவையும் கூடி வருங்க. மாடை பொறுத்த வரைக்கும் தெளிவான மாடு, எந்த கழிப்புமே இல்லைங்க. ஒரு அதிக கறவைத்திறனில் உங்களுக்கு ஒயிட் மெஜாரிட்டியில் நல்லா தெளிவான HF தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மாடை தாராளமாக தேர்வு பண்ணுங்கள். நல்லா பேக் வெயிட்டுங்க, நல்லா மடியாமல் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் எந்த கழிப்புமே இல்லைங்க. இந்த மாடு இன்னும் 15 to 20 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு நடக்க முடியாத அளவுக்கு மடி வருங்க மாட்டை பொறுத்த அளவுக்குங்க. மாடு நோட்டம் போகிறவங்க மாட்டை பார்த்தாலே கணிச்சிக்கிறாங்க. டைம் இருக்குதுங்க, 15 to 20 நாள் டைம் இருக்குங்க. மடி சரியான மடி வருங்க. மாடு கண்டிப்பாக டெஃபினட்டாக தலைச்சனுக்கு ஒரு 18 to 20 litre கறவைத்திறன் வருங்க. ஒரு நல்ல அதிகமான கறவைத்திறனில் உங்களுக்கு 2 HF மாடு தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணுங்கள். இந்த இரண்டு மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா, முதலாவதாக பார்த்த அந்த பிளாக் மெஜாரிட்டி HF வந்து பார்த்திங்கன்னா 86,000 ரூபாய்ங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த ஒயிட் நொக்கரை ஹெச்எப்போட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 96 ரூபா, 96,000ங்க. ஃபஸ்ட்டு மாடு 86ங்க, இரண்டாவது மாடை பார்த்த மாடு 96ங்க. ரெண்டு விலையுமே நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க. உங்களுக்கு தெளிவான மாடு தலையீத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு வச்சுக்கிற மாதிரி தேவைப்படுச்சுன்னா தாராளமாக தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவரத்தில் இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி.